ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா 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 ரலியல்லாஹு அன்ஹு. அரபு மண்ணிலே ஒரு சிங்கம், அரபு மண்ணிலே ஒரு சிங்கம். இவர்களை எதிர்த்தால், இவர்களை எதிர்த்தால் அறுபடும் எதிரியின் சங்கும், அறுபடும் எதிரியின் சங்கும். மண்ணின் மாந்தர் தீனின் வேந்தர் முகமது நபியின் சிறிய தந்தை. மண்ணின் மாந்தர் தீனின் வேந்தர் முகமது நபியின் சிறிய தந்தை. அரிசின் சிங்கம் தீனின் தியாகம் முகமது நபியின் சிறிய தந்தை. அரிசின் சிங்கம் தீனின் தியாகம் முகமது நபியின் சிறிய தந்தை. ஹம்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்திற்கு முன்பே இவர்களுக்கு முகமது நபி மேல் பாசம், முகமது நபி மேல் பாசம். முகமது நபியை குறை சொன்னால் சொன்னவன் எவனுக்கும் நாசம், சொன்னவன் எவனுக்கும் நாசம். இவர்கள் முன்னால் குறை சொன்னால் வாழ்தான் வாழ்தான் பேசும், வீர வாழ்தான் பேசும். ஹம்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. கட்டுடல் மேனி உடலமை கொண்ட ஹம்சா அவர்களின் தோற்றம், ஹம்சா அவர்களின் தோற்றம். இவர்களை கண்டால் எதிரிகளுக்கு உறுப்புகள் அனைத்து மாட்டம், உடல் உறுப்புகள் அனைத்து மாட்டம். இத்தனை சிறப்பு இவர்களுக்கு கிடைத்தது அல்லாஹ் அவனது நாட்டம், அல்லாஹ் அவனது நாட்டம். ஹம்சா அவர்களை நேரில் கண்டால் எதிர்ப்பவன் எவனடா, எதுக்க துணிபவன் எவனடா. ஹம்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. போரின் திடலில் உங்களை கண்டால் எதிரிகளின் குலை நடுங்கும். போரின் திடலில் உங்களை கண்டால் எதிரிகளின் குலை நடுங்கும். எந்த படையிலும் நீங்கள் சென்றால் எதிர்த்து நிற்கும் படை நடுங்கும். ஹம்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு நாள் உஹது போர் களத்தில் மூண்டது யுத்தம் சீரும் விதத்தில். ஒரு நாள் உஹது போர் களத்தில் மூண்டது யுத்தம் சீரும் விதத்தில். எந்த ஒரு நாளும் தெரியாது அந்த நாள் இறுதி நாள் என்று, அவர்களுக்கு இறுதி நாள் என்று.
கத்தி கூர்மை அரசின் சிங்கத்தை குத்தி கிழித்த போதிலும் குத்திய நபருக்கு ஹிதாயத் வேண்டி துஆ செய்தது எல்லை தாண்டிடும், துஆ செய்தது எல்லை தாண்டிடும். இதை கேட்கும் போது உள்ளம் எனக்கு ஏங்கி ஏங்கி வாடிடும், என்றும் ஏங்கி ஏங்கி வாடிடும். அவர்கள் மரணம் கொடூரம் என்று போர்க்களம் என்றும் சொல்லிடும், உஹது போர்க்களம் என்றும் சொல்லிடும். இரத்த வெள்ளத்தில் கிடந்தவர்களின் உடலை பார்த்து, இரத்த வெள்ளத்தில் கிடந்தவர்களின் உடலை பார்த்து அழுதார்கள் துடித்தார்கள் முகமது நபிகள் தானே. அழுதார்கள் துடித்தார்கள் முகமது நபிகள் தானே. சஹாபாக்களின் தியாகம் அதனால் மண்ணில் பரவுது தீனே, இன்று மண்ணில் பரவுது தீனே, என்று மண்ணில் பரவிடும் தீனே. ஹம்சா ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு. உள்ளம் துடித்து உதிரம் கொதிக்கும் அளவே ஹிந்தாவின் சூழ்ச்சி. உள்ளம் துடித்து உதிரம் கொதிக்கும் அளவே ஹிந்தாவின் சூழ்ச்சி. முஸ்லிம்களே விளங்கிக் கொள்ளுங்கள், சஹாபாக்களின் தியாகம், சஹாபாக்களின் தியாகம். இதை உணரவில்லை என்றால் வாழ்வில் அதுதான் பெரும் சோகம். ஹம்சா ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு.